Hi friends, welcome to Relax Recipes. Chapati எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமாக செய்யலை, நிறைய டைம் எடுத்துக்கிடும். அதுவும் madakku chapati மாதிரி சப்பாத்திலாம் செய்கிறதுனா நிறையவே டைம் ஆகும். இன்றைக்கி நம்ம பார்க்குற மெத்தடில் நீங்கள் சப்பாத்தி செஞ்சிங்கன்னா ஒரு சப்பாத்தி செய்கிற நேரத்தில் நம்ம பத்து சப்பாத்தி ஈஸியாக செஞ்சிடலாம். நான் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வழக்கமாக சப்பாத்தி மாவு பிசையில் எண்ணெய் சேர்க்குறதில்ல. இன்றைக்கி மடக்கி செய்யலாம் அப்படிங்கிறதுனால எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நம்மளுடைய விருப்பம்தான். இதில் தண்ணி சேர்த்து நார்மலாக நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். கட்டியாக பிசைஞ்சாச்சு. இது கொஞ்சம் நேரம், ரொம்ப நேரம் ஊறணும்னு இல்லை, ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். நல்ல பெரிய சைஸ் உருண்டையாக எடுத்துக்கோங்க. நல்ல பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மாவு தொட்டுட்டு நம்ம தேய்ச்சிக்க போகிறோம். வழக்கமாக ரவுண்டாக சப்பாத்தி தேய்ப்போம்ல, அந்த மாதிரி தேய்க்காமல் நீல வாட்டில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை ரொம்ப மெல்லிசாக தேய்க்கணும்ல, ஓரளவு திக்காக இருக்கிற மாதிரியே தேய்ச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த போர்டில் வச்சு தேய்க்கிறதுனால அதோட நீளத்துக்கு தகுந்தாப்பில் தேய்க்கிறேன். நீங்கள் டேரெக்டாக கவுண்டர் டாப்லேயே வச்சு தேய்க்கலாம். நல்ல பெரிய சைஸாக பால் எடுத்துகிட்டு இதோட டபுள் மடங்கு கூட நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சிட்டு அதில் முதல்ல கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கணும். நார்மல் குக்கிங் ஆயில் தான் தடவிக்கிறேன். எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமாக மாவு, கோதுமை மாவை இந்த மாதிரி தூவிக்கணும். தூவிட்டு இதில் காட்டுற மாதிரியே மடக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் டேரெக்டாக மடக்காமல் சின்ன சைஸாக மடக்கிக்கோங்க. இந்த மடிப்புலையும் திரும்ப எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமாக மாவு தூவிக்கணும். மாவு தூவி இதையுமே ரெண்டாக மடக்கிக்கணும். இது ஒரு தடவை இப்படி செஞ்சுட்டா போதுங்க. நம்ம நிறைய சப்பாத்தி ஒரே நேரத்துலேயே பண்ணிடலாம். இதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் சின்ன சைஸ் சப்பாத்தியாக பண்ணுறேன், அதனால் இந்த சைஸில் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பெரிய பெரிய சப்பாத்தியே பண்ணலாம், சேம் ப்ரொசீஜர் தாங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக இதில் நான் கட் பண்ணியிருக்கிறதுல ரெண்டு பீஸ் சேர்ந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நான் சொன்ன மாதிரி கவுண்டர் டாப்பில் வச்சு நீங்கள் பரத்துனீங்க அப்படின்னா நல்ல பெரிய சைஸாக பரத்தலாம். ஒரே நேரத்தில் இருபது சப்பாத்தி கூட நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். ஆல்ரெடி உள்ள எண்ணெயெல்லாம் தடவி இருக்கும், மாவுலாம் தூவி இருக்கிறதுனால இது பரத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சட்டு சட்டு சட்டுன்னு பரத்திடலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டவும் செய்யாது. மொத்தமாக நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
சப்பாத்தி எல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டு இனி சுட்டு எடுக்கிறது தான் வேலை. நான் இன்றைக்கி இரும்பு கல் தான் எடுத்திருக்கேன். சப்பாத்தியை பொறுத்த வரைக்கும் நான்ஸ்டிக் கல்லோட இரும்பு கல் தான் நல்லா உங்களுக்கு ஒரு வாசம் கொடுக்கும். முதல்ல சப்பாத்தியை போடையில் வந்து நீங்கள் எண்ணெய் எதுவும் விடாதீங்க. நல்லா கல் காஞ்ச பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சப்பாத்தியை போடணும். ரெண்டு தடவை திருப்பி விட்ட பிறகு தான் நமக்கு எண்ணெய் தேவைன்னா நம்ம எண்ணெய் தேவை ஊற்றிக்கலாம். இதில் ஆல்ரெடி நம்ம உள்ளே கொஞ்சம் எண்ணெய் தடவி இருக்கிறதுனால இந்த சப்பாத்தி சாஃப்டாக தான் இருக்கும். நம்ம ரெண்டாவது பெரட்டி போட்ட பிறகு லைட்டாக எண்ணெய் விட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா புசு புசுன்னு பொங்கி வரும். இந்த மெத்தடில் சப்பாத்தி பண்ணையில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக அவ்வளோ சப்பாத்தியுமே நம்ம ஒரு நாலு நாலு தடவை சப்பாத்தி தட்டினா போதும். அதில் கட் பண்ணியே நம்ம செஞ்சு எடுத்துடலாம். இது ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவே இருக்கும் உங்களுக்கு. அது லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் நீங்கள் இது கொடுத்து விடுறீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். மினி சப்பாத்தி மாதிரி இதுக்கு நடுவில் நம்ம ஸ்டஃபிங் வச்சு ரோல் பண்ணி கொடுக்கலாம். நீங்களும் இந்த recipe ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.